ஒரு தகவல். ஜூலை 31. ஜூலை 31 சுதந்திர போராட்ட மாவீரர் தீரன் சின்னமலை மறைந்த தினம் ஜூலை 31 இன்று. தீரன் சின்னமலை அவர்கள் திருப்பூர் மாவட்டம் காங்கேயம் வட்டம் சென்னிமலை அருகிலுள்ள மேலப்பாளையம் என்னும் சிற்றூரில் ஏப்ரல் 17, 1756 அன்று ரத்னசாமி பெரியாத்தா என்ற தம்பதியருக்கு மகனாக பிறந்தவர். இவரின் இயற்பெயர் தீர்த்தகிரி ஆகும். தீர்த்தகிரி என்றழைக்கப்பட்ட தீரன் சின்னமலை அவர்கள் மல்யுத்தம், வில் பயிற்சி, வாள் பயிற்சி, சிலம்பாட்டம் போன்ற கலைகளில் தேர்ச்சி பெற்றிருந்தார். இந்தியாவிற்கு வியாபாரம் செய்ய வந்த பிரித்தானிய கிழக்கிந்திய கம்பெனியர் கொஞ்சம் கொஞ்சமாக நாட்டில் ஆதிக்கம் செலுத்துவதை தடுக்க வேண்டும் என்று சின்னமலை விரும்பினார். இன்றைய கேரளத்திலும் கொங்கு நாட்டின் சேலம் பகுதியிலும் இருந்த கிழக்கிந்திய கம்பெனி படை ஒன்று சேரா வண்ணம் இடையில் பெரும் தடையாக சின்னமலை விளங்கினார். டிசம்பர் 7, 1782இல் ஐதர் அலியின் மறைவிற்கு பின் திப்பு சுல்தான் மைசூர் ஸ்ரீரங்கப்பட்டணத்தில் ஆட்சிக்கு வந்து கிழக்கிந்திய கம்பெனியரை எதிர்த்து கடும் போர் செய்து வந்தார். மாவீரன் சின்னமலை ஆயிரக்கணக்கான கொங்கு இளைஞர்களை திரட்டி மைசூர் சென்றார். சின்னமலையின் கொங்கு படை சித்தேஸ்வரம், மலவள்ளி, ஸ்ரீரங்கப்பட்டினம் போர்களில் திப்புவின் வெற்றிக்கு பெரிதும் உதவியது. குறிப்பாக 40,000 வீரர்களோடு மலவள்ளியில் போரிட்ட வெள்ளையர் படைகளுக்கு கொங்கு படை பெரும் சேதத்தை உண்டாக்கியது. நெப்போலியனிடம் படை உதவி கேட்டு திப்பு சுல்தான் அனுப்பிய தூதுக்குழுவில் சின்னமலையின் மெய்க்காப்பாளர் கருப்ப சேர்வையும் இடம்பெற்றிருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. இடையறாத போர் வாழ்விலும் பல கோயில்களுக்கு திருப்பணிகள் செய்தார். புலவர் பெருமக்களை ஆதரித்தார். சின்னமலை கோயில் கொடை பற்றிய கல்வெட்டுக்கள் சிவன்மலை, பட்டாளி, கவுண்டம்பாளையம் ஆகிய ஊர்களில் உள்ளன. சமூக ஒற்றுமை சின்னமலையிடம் மிகவும் சிறப்பாக விளங்கியது. அவர் கூட்டமைப்பில் பல சமுதாயத்தை சேர்ந்த மக்களும் ஒன்றாக இருந்து பிரிட்டானிய படையை எதிர்த்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது. ஈரோடு காவிரி கரையிலும் 1801இல் ஈரோடு காவிரி கரையிலும், 1802இல் ஓடா நிலையிலும், 1804இல் அரச்சலூரிலும் ஆங்கிலேயருடன் நடைபெற்ற போர்களில் சின்னமலை பெரும் வெற்றி பெற்றார் என்பது வரலாற்று நிகழ்வில் மிகவும் குறிப்பிடத்தக்கது. 1799இல் கன்னட நாட்டின் போர்வாளான திப்பு சுல்தான் போர்க்களத்தில் வீரமரணம் எய்திய பின் சின்னமலை கொங்கு நாடு வந்து அரச்சலூர் அருகே ஓடாநிலை கோட்டை கட்டி போருக்கு தயாரானார்.
1792இல் ஏப்ரல் 18 தான் வாங்கிய சிவன்மலை பட்டாளிக்காட்டில் வீரர்களுக்கு பயிற்சி அளித்தார், ஆயுதங்கள் தயாரித்தார். ஓடாநிலையில் பிரெஞ்சுக்காரர் துணையோடு பீரங்கிகளும் தயாரிக்கப்பட்டன. தீர்த்தகிரி சர்க்கரை உத்தம காமிட மன்றாடியர் சின்னமலை தன்னை பாளையக்காரராக அறிவித்துக் கொண்டு கொங்கு நாட்டு பாளையக்காரர்கள் ஓரணியில் சேர்க்க முற்பட்டார். ஜூன் 3, 1800 அன்று கோவை கோட்டையை தகர்த்து அங்கிருந்த லெப்டினன்ட் கர்னல் கே. கிளிஸ்டரின் கம்பெனியின் 5ஆம் பட்டாளத்தை அழிக்க கோவை புரட்சிக்கு சின்னமலை திட்டமிட்டார். முந்தைய நாளே போராளிகள் அணியில் சிலர் மறிவிப்பின்றி சண்டை தொடங்கியதால் கோவை புரட்சி தோல்வியுற்றது. போரில் சின்னமலையை வெல்ல முடியாது என்று கண்ட ஆங்கிலேயர் சூழ்ச்சி மூலம் சின்னமலையை கைது செய்து சங்ககிரி கோட்டைக்கு கொண்டு சென்று போலி விசாரணை நடத்தி ஜூலை 31, 1805 தூக்கிலிட்டனர். அவருடன் சின்னமலையின் தம்பியர்களும் படைத்தலைவர்களும் தூக்கிலிடப்பட்டனர். திருச்சிராப்பள்ளியை தலைமையிடமாக கொண்டு போக்குவரத்து கழகமும் தீரன் சின்னமலை நினைவாக திருச்சிராப்பள்ளியை தலைமையிடமாக கொண்டு போக்குவரத்து கழகமும் கரூரை தலைமையிடமாக கொண்டு தனி மாவட்டமும் இருந்தன அன்றைய நாட்களில். தீரன் சின்னமலைக்கு தமிழ்நாடு அரசு சென்னையில் உருவச்சிலை ஒன்றை அமைத்துள்ளது. தமிழ்நாட்டின் அரசின் சார்பில் ஓடாநிலை கோட்டையில் சின்னமலை நினைவாக மணிமண்டபம் உள்ளது. ஈரோடு மாவட்ட ஆட்சி அலுவலகத்திற்கு தீரன் சின்னமலை மாளிகை என்று பெயர் சூட்டப்பட்டுள்ளது. ஏப்ரல் 17 அன்று அவர் பிறந்த நாளிலும் அவர் மறைந்த ஆடி 18 நாளிலும் பொதுமக்கள் அவருக்கு அஞ்சலி செலுத்தி தங்கள் நன்றியை செலுத்துகின்றனர். இந்திய அரசு 31 ஜூலை 2005 அன்று தீரன் சின்னமலை நினைவு அஞ்சல் தலை வெளியிடப்பட்டது. தமிழ்நாடு அரசு தீரன் சின்னமலை தூக்கிலிடப்பட்ட ஊரான சங்ககிரியில் ஒரு நினைவு மண்டபத்தை நிறுவி டிசம்பர் 23, 2013 அன்று திறந்து வைத்தது. அதே நாளில் கிண்டியில் உள்ள தீரன் சின்னமலை உருவச்சிலை புதுப்பிக்கப்பட்டு அவரது வாழ்க்கை வரலாற்றை குறிப்பும் வெளியிடப்பட்டது. இந்த நாளில் ஜூலை 31இல் விடுதலை போராட்ட வீரரான தீரன் சின்னமலையை ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப்பள்ளி வலையபட்டி போடி ஒன்றியம் தேனி மாவட்டம் நினைவு கூறுகிறது. நன்றி, வணக்கம். ஜூலை 31 இன்று ஒரு தகவல் நிகழ்வில் தீரன் சின்னமலை அவர்களை பற்றி நாம் தெரிந்து கொண்டோம். நன்றி, வணக்கம். ஒரு தகவல் ஜூலை 31. ஜூலை 31 சுதந்திர போராட்ட மாவீரர்.